ஆசிரியர் தகுதித் தேர்வு விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பில் தலையிட விரும்பவில்லை என மத்திய அரசு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இதனை மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உறுதிப்படுத்தியுள்ளார். அனைவரும் எதிர்பார்த்த TET சட்ட திருத்தத்திற்கான சட்ட மசோதா அவையில் கொண்டு வரப்படாமலேயே பாராளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் நிறைவடைந்தது. பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நிறைவடைந்ததை அடுத்து ஆர்டிஇ சட்ட திருத்தம் கொண்டு வரப்படவில்லை. ஆகவே சிறப்பு தகுதி தேர்வு மற்றும் மதிப்பெண் குறைப்பது பற்றி அரசு விரைந்து முடிவெடுக்க வாய்ப்புள்ளது. தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் பல்வேறு கோரிக்கைகள் குறித்து வரும் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து மணிக்கு சென்னை தலைமைச் செயலகம் நாமக்கல் கவிஞர் மாளிகையில் உள்ள பத்தாவது தளத்தில் உள்ள ஆலோசனை கூடத்தில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர் சங்க நிர்வாகிகளுடன் மாண்புமிகு பொதுப்பணி அமைச்சர் திரு ஏவா வேலு, மாண்புமிகு நிதி அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு மற்றும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார்கள். இதுபோன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.